குழந்தை செல்வங்கள் கிடைக்க வேண்டும். அதாவது
லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க.
பேசக்கூடிய பக்தர்கள் தயவு செய்து கொஞ்சம் சரணார இந்தாபியாம் நமஹ. குரு நமஸ்காரம் எடுத்தா அடுத்தபடியாக தெய்வேபியோ சகல தேவதாபியோ நமஹ. சர்வேபியோ மம பிராமணேபியோ நமஹ.
भर्गो देवस्य धीमहि धियो यो न प्रचोदयात्। अमृतमयं ब्रह्म भूर्भुवस्वरो।
அப்படியே இந்த பூக்களை கையெடுத்து வலது காலத்தை கொண்டு சிவ சிவன் சொல்லி
அண்ணே தாத்தாட்ட கொடுத்துரு, அவர் போட்டுக்குவார். தாத்தாட்ட கொடு.
அப்படி தொட்டு கையெடுத்து இடது கை கீழே வலது கை மேலே வச்சுங்க. வலது தொடக்கம் மேலே வைத்துக் கொள்ள வேண்டும். கிரகேஷு அஷ்டலக்ஷ்மி அம்பிகா சகித மம குலதேவதா பரிபூர்ண ஆசீர்வாத வரப்பிரசாத சித்தியர்த்தம் அஸ்ய மம கிரகேஷு ஆதித்யாதி நவகிரகஸ்ய மாரண மோகன யந்திர மந்திர தந்திர ஆபிசார ஜாதக ரீத்யாஹ
அஷ்டலக்ஷ்மி அம்பிகா ஆசீர்வாத வரப்பிரசாத சித்தியர்த்தம் அஸ்ய மம கிரகேஷு ஆதித்யாதி நவகிரகஸ்ய மாரண மோகன யந்திர மந்திர தந்திர ஜாதகரீத்யாஹ
மாத்ருஷாப
ஓம் ய ஏவம் வேத யோபாமாயதனம் வேத ஆயதனவான் பவதி. யதா சத்யானி யாவத் சங்கியாம் ஜப்த்வா சமர்ப்பிய பிரார்த்திய நாகபாசம் தரம் திருட்டம் ரத்னோ கத்யதி விக்கிரகம்
தவளம் தியாயே
வருணாய வித்யா தேகாய நமः.
நேத்ரேभ्यो நமः.
கங்கா யமுனா ஓம் ஆபஹ ஓம் கண்டாஹ ஓகம் சுமனசः ஓம் அக்ஷதம் ஓம் அன்னாஹார்யः ஓம் தட்சிணாः अन्येति यावति तत्सौर्योगश्चेत् यत्र जगन्यवश्चेत् तावद्भुर्वीत यत्कारिष्यात् पुण्याहमेव कृते। ॐ वृद्धिर्भवन्तो ब्रुवन्तो कर्मणि वृद्धिः हृद्यास्महव्यैर्नमसापसद्य
மித்ரம் தேவம் மித்ரதேன்னா சுவரோ பவோ.
காதலாகி கசிந்து கண்ணீர் நமச்சிவாயவே நான் அறிவித்தையும் நமச்சிவாயவே நான் நவின்றே துவே நமச்சிவாய மத்தியே தேவம் பைரவாசனே அனந்த நீல சங்காசம் ஹிருதயாஞ்சலீத சம்யுக்தம் ஏகவக்ரம் சதுர்புஜம் மத்தியே அனந்தாசனாய நமः.
தகரமண்டிதம் ததகாசனே.
தென்னாடுடைய சிவனே போற்றி. வெற்றிவேல் முருகனுக்கு, மகா சக்கரகால பைரவருக்கு. அன்பார்ந்த பக்த கோடிகளுக்கு எல்லாம் வல்ல அகில புவன நாயகன் நமது பரமேஸ்வரன் மேற்கு சரபங்கா நதிக்கரையின் மேலே அமர்ந்து வருகின்ற அடியார்களுக்கெல்லாம் வேண்டியபடி அருள்கின்ற அண்ணன் சுயம்புநாதர். காசியில எவ்வளவு இருக்காரோ அவ்வளவுதான் இங்க இருப்பார். மூர்த்தி சிறிதினும் கீர்த்தி பெரிது. அதனாலே அமைதி காத்து இருக்கிறவங்க அப்படியே உட்காருங்க, அபிஷேகம் நடக்கும், அப்படியே பாருங்க. திருப்பி இப்படி திரும்ப வேண்டாம். எங்க சாமி இங்க இருக்கா இருக்கும். அபிஷேகம் பாட்டுக்கு அபிஷேகம் நடக்கும், யாகம் பாட்டுக்கு யாகம் இருக்கும். பொறுமையா இருந்து நிதானமா இருந்து இறைவனுடைய அருள் பிரசாதத்தை எல்லாரும் வாங்கிட்டு தான் போகணும். நம்ம எவ்வளவு நேரம் இருந்து பூஜை முடிஞ்சு கொடுக்கக்கூடிய பிரசாதம் தான் அருள் பிரசாதம். அதனாலே அமைதி காத்து எல்லாரும் இருந்து பிரசாதம் வாங்கிட்டு தான் போகணும். நம்ம கோயிலுக்கு புதுசா ரெண்டு வரவு வந்திருக்கு, ரெண்டு குத்து விளக்கு. மகளிர்கள்லாம் ஒண்ணு சேர்ந்து இந்த ரெண்டு குத்து விளக்கு வாங்கி வச்சிருக்காங்க பைரவருக்கு. இன்னும் மென்மேலும் பெண்கள்லாம் ஒன்று கூடி ஒவ்வொரு பஞ்சமி, தேய்பிறை பஞ்சமியும் வளர்பிறை பஞ்சமி வாராகி அன்னையை வழிபடுமாறு கேட்டுக்கொள்கிறோம். ஒவ்வொரு தேய்பிறை அஷ்டமியிலும் இதே போல் வருகை தந்து பைரவருடைய அருளை பெறுமாறு கேட்டுக்கொள்கிறோம். பைரவர்னா ரொம்ப மிக சிறப்பான பைரவர், மகா சக்கரகால பைரவர். காலத்தை வந்து தன்னுள் அடக்கி, நவக்கிரகங்களை எல்லாம் தன்னுள் அடக்கி நமக்கு வேண்டியபடி அருள்கின்ற பைரவர். சூலத்தை எடுத்துட்டு கிளம்புறார் சம்ஹாரம் பண்றதுக்கு. யார? எதிரிகளை. நம்மளுடைய எதிரிகள்லாம் யாருன்னாலும் சரி, இவர்கிட்ட சொல்லிட்டு அவர் பார்த்துக்கிறாரு. நீங்க எல்லாம் அந்த மைண்ட்ல ஏற்றிக்க வேண்டியவே இல்லை. அப்பா எனக்கு இது நடக்குது அப்படின்னு இவர்கிட்ட சொல்லிட்டீங்கன்னா அவர் பார்த்துக்குவார், நீங்க ஃப்ரீயா இருக்கலாம். இந்த மாதிரி எல்லாரும் பொறுமையா இருந்து பூஜையெல்லாம் முடிச்சுட்டு தான் போகணும். ஹரஹர நம பார்வதி பதயே.
ஒவ்வொரு கார்த்திகை சோமவாரமும் சாயந்தரம் 5 மணிக்கு சிவபெருமானுக்கு அபிஷேகம் நடக்குது. வர திங்கள் இல்லாத அடுத்த திங்கட்கிழமை மூன்றாவது சோமவாரம் சிவபெருமானுக்கு சங்காபிஷேகம். இதே போல் எல்லாரும் வந்திருந்து கலந்துட்டு பூஜையை சிறப்பிக்குமாறு திருக்கோயில் சார்பாக கேட்டுக்கொள்கிறோம். வெற்றிவேல் முருகனுக்கு.
கம் ஹ்ரீம் ஹும் பட் நம ஸ்வாஹா. இப்பொழுது நம்முடைய சக்கரகால பைரவ பெருமானுக்கு ஜென்மாஷ்டமி மகா யாக பெருவிழாவின் அங்கமாக இப்பொழுது மகா பூர்ணாகுதி, இப்பொழுது மகா பூர்ணாகுதியானது பைரவ பெருமானுக்கு யாகத்திலே சமர்ப்பணம். ஓம் பூர்ணாகுதி உத்தமம் ஜுஹோதி சர்வம் வை பூர்ணாகுதி சர்வமேவாப்னோதி அதோ இயம் வை பூர்ணாகுதி அஸ்யாமேவ பிரதிதிஷ்டதி. பூர்ணமத பூர்ணமிதம் பூர்ணாத் பூர்ணமுதச்யதே பூர்ணஸ்ய பூர்ணமாதாய பூர்ணமேவாவசிஷ்யதே. ஓம் பம் பைரவாய ஆபதுத்தாரணாய ஓம் மகாசக்கரகால பைரவாய நமः. வஸ்திரயுகலம் சமர்ப்பயாமி நம ஸ்வாஹா. ஓம் சகலாத்தியம். ஓம் மகாசக்கரகால பைரவாய ஓஷட் ஸ்வாஹா. வாத்தியம் போதும். ஓம் தச்சய்யோராரணீமஹே காதும் யஜ்ஞாய காதும் யஜ்ஞபதயே दैवीर् स्वस्तिरस्तु नः स्वस्तिर्मानुषेभ्यः ऊर्ध्वं जिगाति भेषजम्। ஓம் ந தத்ர சூர்யோ பாதி ந சந்திரதாரகம். காலபைரவம் பஜே காலபைரவம் பஜே கபாலபைரவம் பஜே காலபைரவம் பஜே கபாலபைரவம் பஜே. மக்கள் அனைவரும் அப்படியே உட்கார்ந்துருங்க.
வீடியோ பார்த்த அனைவருக்கும் நன்றி. லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள்.